கருவறுத்த உடலாய்யா வாராரே மாடனவரே ஏ மாயாண்டி சுடல மாடு ஏ மகையந்த வாசலேட்டு ஏ பொல்லாத இறப்பனுடைய ஏ ஆறாறு ஓட்டுவாரா அடங்கார இறப்பனுடைய பூனை போல பதுங்கி வாரா புலிப்பாஞ்சல் வாங்கி வாரா ஏ யானை போல யானை போல அலறி வாரா ஆறாடி போடுவானா போடுவானா இறப்பனோட ஆண்டவன் அம்மையான எந்தாயான பகவதியாரிடத்தில்
தாயான பகவதியாளுக்கு
ஆக்குவர அழகி வர அதிக கோடி வரங்களை வாங்கி கொண்டு
அதிகமான வரத்தெல்லாம் வாங்கிக் கொண்டு
என் அப்பனான இறப்பனோட மாயாண்டி எங்க வருகிறாள்?
இறப்பனோட மாயாண்டி எங்கே வருகிறாள்?
நாடு நல்ல நாடு, நாவலர்கள் ஓட்டக்கூடிய நாடு,
ஆ போற்றக்கூடிய நாடு,
கோடமழை பொழிகின்ற நாடு, குளிர்ந்த தென்றல் வீசக்கூடிய நாடு,
ஆ வீசக்கூடிய நாடு,
அருகாலை பயிர் விளைகின்ற நாடு, மருதாலை நெல் விளைந்து வரக்கூடிய நாடு,
ஆ நெல் விளைந்து வரக்கூடிய நாடு,
வாழை வடக்கே ஈனுகின்ற நாடு, வான்கமுகதற்கே செழிக்கின்ற நாடு,
ஆ தெற்கே ஜலிக்கக்கூடிய நாடு,
மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று
ஆ மாறாது ஜன்னல் என்றும்
யானை கட்டி போரடிக்கக்கூடிய நாடு.
ஆ நாடு
ஆ திருநெல்வேலி ஜில்லாவிலே
ஆ திருநெல்வேலி ஜில்லாவில்
பாளையங்கோட்டை தாலுகாவிலே
ஆ பாளையங்கோட்டை தாலுகாவில்
கீழநத்தம் என்று அழைக்கக்கூடிய
ஆ கீழ நத்தம் என்று அழைக்கக்கூடிய
நரையங்குருப்பு மேலூரிலே வந்து
ஆ நரேங்குருப்பு மேலூரிலே வந்து
ஆ ஆத்தான் தாமிரபரணி நதி கரையில
ஆ தாமிரபரணி நதி கரையில
மையானம் முன்னால
ஆ மையான முன்னால
ஏ இறப்பனோடையில
ஆ இறப்பனோட
இறப்பன் ஓடையில் அமர்ந்ததினால் அவன் இரப்பனோடை சுடலை.
ஆ இறப்பனோட சுடலை
தாயார பேச்சியோடு என் தலைமகன் இரப்பனோடை சுடலை மாடனோடு சத்ராரி முண்டனோடு
ஆ பேச்சியோடு ஆ சுடலை மாடனோடு ஆ சத்ராதி முண்டனோடு
அங்கு வாழுகின்ற ஊரவர்களையும் ஊர் மக்களையும் என் இறப்பனுடைய அள்ளி கொடுக்கும் திருநீருக்கு ஆபத்து வராமல்
ஆ ஊரவர்களையும் ஆ ஊர் மக்களையும் ஆ ஆபத்து வராமல்
முள்ளும் அறியாமல் முடிந்த கொப்பு வாடாமல் பயிருக்கு வேலிபோல் பாதுகாத்து வேலி கட்டி எந்த விக்கரங்கள் வந்துவிடாதபடி அங்க ஆடுகிறார்களே, சாமியை வணங்கி கொண்டு வருகிறார்களே, அந்த ஊர் மக்களும் இறப்பனுடைய சொன்ன சொல்லு தவறாது.
ஆ மாட்டியாம ஆ பாதுகாத்து ஆ வந்திடாதபடி ஆமா. ஆ ஊர் மக்களும் ஆ சொன்ன சொல் தவறாது.
பொல்லாதவன்
ஆ பொல்லாத சுடல
ஆ நிறையங்கருப்பு வேலூரிலே ஆண்டு வரக்கூடிய
ஆ ஆண்டு வரக்கூடிய
எல்லா மதத்தார்கள் வணங்கி வரக்கூடிய
ஆ வணங்கி வரக்கூடிய
சாமி கொண்டாடி கோபால் அவர்கள்.
ஆ சாமி கொண்டாடி கோபால அண்ணா அவர்கள்
இன்னைக்கு கோபால் அவர்கள் மனிதனாக இருப்பதற்கு இந்த இரப்பனுடைய தான் காரணம்.
அந்த இரப்பனோட மாயாண்டி தான் காரணம்.
இந்த இரப்பனுடைய மட்டும் செமக்கலன்னு வையி, அவர் கோபால் என்பவரே கிடையாது.
ஆ அந்த உலகில் கிடையாது.
ஆமா, அந்த ஊரவர்களும் அவரை நம்பினோரை கைவிட மாட்டான்.
ஆ நம்பி கை விடவே மாட்டான்.
நம்பினோரை கைவிடாத என் இரப்பனோட மாயாண்டி
இரப்பனோட மாயாண்டி சுடலையே.
அவன் ஆறு ஆளி ஓட்டுவாராய். இரப்பனோட குடலாய்யா தலையில் ஒரு கொல்லாவாய் தாமரங்கள் மணி அழகா அறையில் ஒரு சொல்லடேமான் அஞ்சு மணி வல்லையம்மா அவன் ஆன பந்த ஒரு கையில இரப்பனோட குடலாய்யா அழுக்கு தாடி ஒரு கையில பொந்தம் தாடி ஒரு கையில பொல்ல ஆற இறப்பனோட மையான ஒரு நேரம் மாசான ஒரு நேரம் சுடுகாடு ஒரு நேரம் இடுகாடு ஒரு நேரம் பொல்லாரே சுடலாய்யா சுடலாய்யா பேரு பெற்றே இறப்பன். அங்கு வாழுகின்ற அனைத்து மக்களையும் ஊர் பெருமக்களையும் அள்ளி கொடுக்கும் திடீருக்கு ஆபத்து வந்துடாமல் முள்ளும் அறியாமல் முடிந்த வெப்பு வாடாமல் வயிறுக்கு வேறி போல் பாதுகாத்து வேலிகட்டி எந்த விக்கிரங்கள் வந்துவிடாதபடி இருபத்தோரு வந்திக்கார எஜமானுக்கு அதிகாரி பேய்களுக்கு ராஜாளியன் வேறு பெற்ற மாடன்
ஆமா ஆமா. ஆ பாதுகாத்து ஆ வந்திடாதபடி ஆ அதிகாரி ஆ பேர் பெற்ற மாடல்
இரப்பன் ஓடையில் அமர்ந்ததனால் இரப்பனொழி விடலை என்று
ஆ இறப்பன் ஓட சுடலை என்றும் ஆ நிலையம் வாங்கி கொண்டு
நிலையத்தை வாங்கி கொண்டு என் அப்பனான ஈசன் மகனாகப்பட்ட மாயாண்டி சுடலை
ஆ மாயாண்டி சுடலை
அங்கு வாழுகின்ற மக்களையும் கைவணங்கும் மக்களையும் சுத்து வருவட்டார மக்களையும்
ஆ சுத்து பொது வட்டார மக்களையும்
அவனுடைய கல்யாண வாசல் போல் இரப்பனுடைய மாயாண்டி கல்யாண வாசலாக காத்து வருகின்றார்.
ஆ கல்யாண வாசல் போல் ஏ.